நமக. முருகாசரணம். நவகிரக மங்கள போற்றி வழிபாடு. சூரியன் சிவந்த நிறத்தவரே சிம்மராசிக்கு அதிபதியே போற்றி. காசியப அதிதி தம்பதியரின் புத்திரரே போற்றி. கிழக்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. கோதுமை பிரியரே காசியப கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. வெள்ளை எருக்கை சமித்தாக கொண்டவரே போற்றி. கலிங்க தேசத்து அதிபதியே போற்றி. சிவனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. செந்தாமரை மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. செவ்வாடை மாணிக்கம் அணிந்து குதிரைகள் பூட்டிய தேரில் வந்தருள்வாய் போற்றி. இங்கனம் சூரியனார் கோயிலில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு ஆரோக்கியம் ஆத்ம பலம் அளித்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. சந்திரன் வெள்ளை நிறத்தவரே கடகராசிக்கு அதிபதியே போற்றி. அத்திரி அனுசாயா தம்பதியரின் புத்திரரே போற்றி. தென்கிழக்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. வெண்ணல் பிரியரே ஆத்ரேய கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. முறுக்கை சமித்தாக கொண்டவரே போற்றி. யமுன தேசத்து அதிபதியே போற்றி. பார்வதியை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. வெள்ளை அரளி அல்லி மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. வெள்ளை ஆடை முத்து அணிந்து முத்து விமானத்தில் வந்து அருள்பவரே போற்றி. இங்கனம் திங்களூரில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு நல்ல கீர்த்தி அளித்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. செவ்வாய் சிவந்த நிறத்தவரே மேஷ விருச்சக ராசிகளுக்கு அதிபதியே போற்றி. பரத்வாஜர் வேதமங்கை தம்பதியரின் புத்திரரே போற்றி. தெற்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. துவரை பிரியரே பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. கருங்காலியை சமித்தையாக கொண்டவரே போற்றி. அவந்தி தேசத்து அதிபதியே போற்றி. சுப்பிரமணியரை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. செண்பக சிவப்பு அரளியார் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. செவ்வாடை பவளம் அணிந்து ஆடு வாகனத்தில் அருள் பாலிப்பரே போற்றி. இங்கனம் வைத்தீஸ்வரன் கோவிலில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு கடன் நீக்கி ஐஸ்வர்யம் பூமி அளித்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. புதன் பச்சை நிறத்தவரே மிதுனம் கன்னி ராசிகளுக்கு அதிபதியே போற்றி. சந்திரன் தாரை தசைக்கால் புத்திரரே போற்றி. வடகிழக்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. பச்சை பயிர் பிரியரே ஆத்ரேய கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. நாயுருவியை சமித்தாக கொண்டவரே போற்றி. மகத தேசத்து மன்னவனே போற்றி. மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. வெண்காந்த மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. பச்சையாடை மரகதம் அணிந்து மான்கள் பூட்டிய தேரில் பவனி வந்தருள்பவரே போற்றி. இக்கணம் திருவெண்காட்டில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு என்றும் நல்ல புக்தி கொடுத்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. வியாழன் மஞ்சள் நிறத்தவரே தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியே போற்றி.
ஆங்கிரச வசுதா தம்பதியரின் புத்திரரே போற்றி. வடக்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. கடலை பிரியரே, ஆங்கிரச கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. அரசினை சமித்தாக கொண்டவரே போற்றி. சிந்து தேசத்தில் அதிபதியே போற்றி. பிரம்மனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. வெண்முல்லை மல்லிகை மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. மஞ்சள் பொன்னிற ஆடை புஷ்பராகம் அணிந்து யானை மீது அமர்ந்து அருள்பவரே போற்றி. இக்கணம் ஆலங்குடியில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு கல்வி, ஞானம், திருமணம், யோகம் கொடுத்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. சுக்கிரன் வெண்மை நிறத்தவரே, ரிஷப துலா ராசிகளுக்கு அதிபதியே போற்றி. பிருகு கியாதி தம்பதியரின் புத்திரரே போற்றி. கிழக்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. மொச்சை பிரியரே, பார்வக கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. அத்தியை சமித்தாக கொண்டவரே போற்றி. காம்போஜ தேசத்து அதிபதியே போற்றி. இந்திராணியை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. வெண்தாமரை மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. வெள்ளை ஆடை வைரம் அணிந்து முதலை கருடன் மீதமர்ந்து அருள் புரிபவரே போற்றி. இக்கணம் கஞ்சனூரில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு வாக்கு சாதுரியம் அளித்து என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. சனி பகவான் கருநீல நிறத்தவரே, மகரம் கும்பம் ராசிகளுக்கு அதிபதியே போற்றி. சூரியன் சயாதேவி புத்திரரே போற்றி. மேற்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. எள்ளு பிரியரே, காச்யப கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. வன்னியை சமித்தாக கொண்டவரே போற்றி. சௌராஷ்டிர தேசத்து அதிபதியே போற்றி. யமனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. கருங்குவளை வன்னி மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. கருநீல ஆடை அணிந்து காகம் கழுகு மீதமர்ந்து அருள்பவரே போற்றி. இங்ஙனம் திருநள்ளாறில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு எப்போதும் சந்தோஷத்தையும் என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. ராகு கருமை நிறத்தவரே போற்றி. விப்ரசித்து சிம்பிகை தம்பதியோரின் புத்திரரே போற்றி. தென்மேற்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. உளுந்து பிரியரே, பைடிநலா கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. அருகதனை சமித்தாக கொண்டவரே போற்றி. பர்பர தேசத்து அதிபதியே போற்றி. பசுவினை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. மந்தாரை மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. நீலாடை கோமேதகம் அணிந்து சிம்ம வாகனத்தில் அமர்ந்து அருள் புரிபவரே போற்றி. இங்ஙனம் திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு தீயவைகளை நீக்கி என்றும் மங்களமளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. கேது பலவர்ண நிறத்தவரே போற்றி. விபரசித்து சிம்பிகை தம்பதியரின் புத்திரரே போற்றி. வடமேற்கு திசையில் எழுந்தருள்பவரே போற்றி. கொள்ளு பிரியரே, ஜெய்மினி கோத்திரத்தில் பிறந்தவரே போற்றி.
தர்ப்பை சமித்தாக கொண்டவரே போற்றி. விநாயகர் சித்திரகுப்தனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. செவ்வல்லி மலர்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி. பலவண்ண ஆடை அணிந்து கழுகு மீதமர்ந்து அருள் புரிபவரே போற்றி. வைடூரியம் அணிந்தவரே போற்றி. இங்ஙனம் கீழ்ப்பெரும் வல்லத்தில் வீற்றிருப்பவர் எங்களுக்கு நல்ல குலவிருத்தி அளித்து என்றும் மங்களம் அளிக்க வேண்டுகிறோம் போற்றி போற்றி. நன்றி.